வணக்கம் நண்பர்களே, பாரம்பரியமான முறையில் சுவையான கோதுமை மாவு இனிப்பு போண்டா எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 2 டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு அந்த கோதுமை மாவை நல்லா சலிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எந்த டம்ளரில் கோதுமை மாவு எடுத்தோமோ, எவ்வளவு அளவில் எடுத்தோமோ அதே அளவு, அதாவது ஒன்றா கோதுமை மாவு தலை தட்டி எடுத்திருந்தோம் அப்படின்னா அதுக்கு போடுற சர்க்கரையும் தலை தட்டி ஒரு டம்ளர் எடுத்து அந்த கோதுமை மாவுலேயே போட்டுக்கணும். அல்லது கோதுமை மாவை கோபுரம் மாதிரி அந்த டம்ளரில் எடுத்திருந்தோம் அப்படின்னா சர்க்கரையையும் ஒரு டம்ளர் அளவுக்கு கோபுரம் மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த கோதுமை மாவில் போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடணும். கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சர்க்கரையில் தண்ணி பட்ட உடனே சர்க்கரை கரைஞ்சி அப்படியே அந்த மாவு கொஞ்சம் கொலகொலப்பு தன்மையில் வர ஆரம்பிக்கும். அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அந்த கோதுமை மாவு ஊறி வர்றதுக்குள்ளே அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா தூள் தூளாக துருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கோதுமை மாவில் போட்ட சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த கோதுமை மாவு கூட நல்லா கலந்த பிறகு, ஒருவேளை அந்த மாவு இன்னும் நல்லா கெட்டியாக தான் இருக்குது அப்படின்னா சும்மா ஸ்பூன் கணக்கில் மட்டும் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிக்கிட்டு அது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு தூளுப்பு, 2 சிட்டிகை அளவுக்கு மாவு சோடாப்பு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், இதை மூணையும் போட்டுக்கிட்டு அது கூடவே துருவி வச்சுருக்கிற அந்த தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து பிணைஞ்சிக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து பிணைஞ்சதுக்கப்புறம் அந்த போண்டா மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறப்ப எண்ணெய் இழுக்காமல் வரும். ஒருவேளை அந்த கலந்து வச்சுருக்கிற போண்டா மாவில் தண்ணீர் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வெறும் கோதுமை மாவை போட்டு கலந்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி வச்சு அது காஞ்ச உடனே இந்த கோதுமை மாவு இனிப்பு போண்டாவை போட்டு பொரித்து எடுக்கிற அளவுக்கு தாராளமாக கடலெண்ணெயை ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை மீடியத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த கலந்து வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன போண்டாவாக எண்ணெயில் போட்டுக்கணும். எண்ணெயில் அந்த கோதுமை மாவு போண்டா போடுறப்ப தாராளமாக வேகிற அளவுக்கு மட்டும்தான் போடணும். எண்ணெய் முழுக்க அடைச்ச மாதிரி நிறையா போண்டாக்களை போடக்கூடாது. அப்படின்னா போண்டாக்களெல்லாம் நல்லா வெந்து வராது. எண்ணெயில் இந்த போண்டாக்களையெல்லாம் போட்டதுக்கப்புறம் அப்படியே அடுப்பு கொஞ்சம் மீடியத்துக்கு கம்மியாகவே இருக்கட்டும், அதுலேயே வேகணும். அப்போ தான் கொஞ்சம் பொறுமையாக வேகும். ரெண்டாவது, இது இனிப்பு போண்டா அப்படிங்கிறதுனால அந்த போண்டாக்களில் கலர் கொஞ்சம் தீஞ்ச மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுப்பு கொஞ்சம் பொறுமையாக வச்சு இந்த போண்டாவை சுட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த போண்டாக்களெல்லாம் தீயாமல் ஒரே கலரில் கிடைக்கும். அதனால் அப்படித்தான் இந்த இனிப்பு போண்டாவை சுட்டு எடுக்கணும். போண்டாக்களெல்லாம் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்த பிறகு போண்டா எடுக்கிற கரண்டினால் எல்லா போண்டாக்களையும் அப்படியே திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அரை நிமிஷம் கழித்து எல்லா போண்டாக்களையும் அந்த கரண்டினால் அப்படியே கிளறி கிளறி விட்டு அந்த போண்டாக்களை வேக வைக்கணும். அப்போ தான் எல்லா போண்டாக்களும் ஒரே கலரில் ஒன்று போல் வெந்து வரும். ரெண்டாவது எல்லா பக்கமும் அந்த போண்டா நல்லா வெந்துக்கும். அதுக்கப்புறம் எல்லா போண்டாக்களும் நல்லா வெந்த பிறகு அந்த வடையெடுக்கிற கரண்டினால் எல்லா போண்டாக்களையும் அள்ளி அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு தட்டத்தில் போட்டுக்கணும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் போண்டாக்களாக சுட்டு எடுத்துக்கணும். இந்த கோதுமை மாவு இனிப்பு போண்டா சுட சுட சூடாக சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும், ஆறுன பிறகும் சுவையாக தான் இருக்கும். பாரம்பரியமான முறையில் செய்கிற இந்த சுவையான இனிப்பு கோதுமை மாவு போண்டாவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.